உந்தன் பிரசன்னத்தில் சொல்லுங்க, அமர்ந்திருந்து நீ செய்யும் யுத்தம் என் சுயத்தினா ஒன்றுமாகாது, என் பெலத்தினா ஒன்றும் நடக்காது. ஓ அப்போ ஹந்தி அகசஹந்தோலா, என் பெலத்தினால் ஒன்றும் நடக்காது, உந்தன் பிரசன்னத்தில் எல்லாம் கூடுகிறது, எல்லாம் கூடுகிறது. பூட்டப்பட்ட வாசல்கள் திறக்கிறது. ஹல்லேலூயா. உந்தன் பிரசன்னத்தால் என் தெய்வமே. கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமில்லை. வழி இல்லாத இடங்களிலே வழிகளை அவர் ஏற்படுத்துகிறவர். வனாந்தரத்திலே நீரூற்றுகளை காண பண்ணுகிறவர். சத்துருக்கள் உனக்கு விரோதமாக தீர்க்கிற அவர்களுடைய தீர்மானத்தை சீர்குலைத்து போட்டு உன்னை தப்புவிக்கிற தெய்வம். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்களுக்கு கட்டளை இடுகிறவர் உன் தேவன் அல்லவோ? உன் சத்துருக்களோட அவர் வழக்காடுகிறார். உன் சத்துருக்களோட அவர் யுத்தம் பண்ணுகிறார். உன் சத்துருக்களோட அவரே பேரம் பேசுகிறார்.